16ம் பெற்று பெருவாழ்வு வாழ்க அப்படின்னு என்ன நிறைய பேர் வாழ்த்திருக்காங்க. ஆனால் என் மனசில் பதிஞ்சது ரெண்டு விஷயங்கள் தான். ரீசெண்டாக என்ன லதாக்கா இந்த மாதிரி வாழ்த்தியிருந்தாங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நானும் என் ஹஸ்பண்டும் எங்களோட வெட்டிங் டே அப்படின்னு சொல்லிட்டு திருவேற்காடு போயிருந்தோம். திருவேற்காட்டில் பார்த்தீங்கன்னா நவகிரக சன்னதி முன்னாடி ஒரு ஐயர் இருந்தார். அவர் பார்த்தீங்கன்னா எங்களை 16ம் பெற்று பெருவாழ்வு வாழ்க அப்படின்னு வாழ்த்திட்டு வெட்டிங் டே விஷஸும் பண்ணியிருந்தார். இவருக்கு எப்படி இந்த ஒரு விஷயம் தெரிஞ்சது, நமக்கு வெட்டிங் டேன்னு இவருக்கு எப்படி தெரிஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு பிரமிப்பாக இருந்தது. அப்புறம் நான் புரிஞ்சுக்கிட்டேன், அவங்க ஐயர் இல்லையா, அதனால் அவங்க அப்படி கண்டுபிடிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, இப்போ நாம் அந்த 16 பேறுகள் என்னென்ன அப்படிங்கிறது பார்க்கலாம் வாங்க.
கலையாத கல்வி, கபடமற்ற நட்பு, குறையாத வயது, குன்றாத வளமை, போகாத இளமை, பரவசமான பக்தி, பிணியற்ற உடல், சலியாத மனம், அன்பான துணை, தவறாத சந்தானம், தாழாத கீர்த்தி, மாறாத வார்த்தை, தடையற்ற கொடை, தொலையாத நிதி, கோணாத செயல், துன்பம் இல்லாத வாழ்வு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா 16 பேர்கள். இந்த 16 பேர்களும் யாருக்கு கிடைச்சிருக்கோ அவங்க வாழ்க்கையில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் சீரும் சிறப்புமாக வாழ்வாங்க அப்படிங்கிறது உறுதி அப்படின்னு இந்த புத்தகத்தில் சொல்லப்பட்டிருக்கு.
அப்போ இப்படி நம்மளை ஒருத்தவங்க வாழ்த்துறாங்க அப்படின்னா எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்க. எவ்வளோ அருமையான கருத்துக்களாக இருக்குது இந்த 16 விஷயங்களும் இல்லையா? இப்படி உங்களை யாராவது வாழ்த்திருக்காங்களா அப்படின்னு கமெண்ட்டை சொல்லுங்கள். டாடா.